அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தா? திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். ராஜகுரு அப்படின்னா பாருங்கள், ஆறுபடை வீட்டுக்கு குருவே ராஜகுரு தான். அவர் தான் திருச்செந்தூர் முருகன். திரு செந்தூர் முருகன் அவர் தான். அவர்கிட்ட ஒரு பெரிய பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட எதிரிகள் இருந்தாலும் திருச்செந்தூர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த எதிரி தோஷம் நிவர்த்தி ஆகுமா. ஏன்? அவருக்கு அசுரனை கண்டால் பிடிக்காதனால தான் அசுரனை வதம் செய்துட்டு அவருக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு போயும் கூட அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வந்து பாவ விமோச்சனம் பண்ண தெய்வம் தான் முருகர். அப்படின்னா பாருங்கள், அவர் கையில் தாமரைப்பூ வந்து புனிதமாயிருவார். அதுக்கப்புறம் அவர் ஆயுதத்தை கையில் எடுக்க மாட்டார். அப்படின்னு என்ன, கெட்டதை கண்டால் பிடிக்காததை ஒரே ஒன்று திருச்செந்தூர் முருகர். அந்த முருகருடைய பவர் ஜாதகத்தில் என்ன யோகம்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகருடைய பவர்னால் விசாக நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் பாருங்கள், முருகர் மாதிரியே அவர் இருப்பார். நேர்மையாக இருக்கும்னு ஆசைப்படுவார். நீதி, நேர்மை, உண்மை, பொய் பேசாமல் வாழணும். இந்த உலகத்தில் நம்ம இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும். பெருசாக ஆடம்பரத்தை விரும்பணுங்கிறது கிடையாது. என்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதை வச்சு வாழணும். இப்படி விசாக நட்சத்திரம் எப்பவுமே எளிமையாக வாழும். அவங்களுடைய உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு பகையாயிருவாங்க. ஆனால் அந்த பகைக்காகவே அதை சரி பண்ணி பகைச்ச குடும்பத்தை எல்லாம் ஒன்று சேர்த்தக்கூடிய ஒரே நட்சத்திரம் விசாகம். ஏன் அப்படின்னா, அவர் வந்து எந்த வேலை கொடுத்தாலும் கரெக்டாக செய்வார். விசாக நட்சத்திரத்தில் யார் ஒருவர் வேலை கரெக்டாக கொடுத்தாலும் அவருக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா கரெக்டாக செய்வார். ஏன்? முருகர் வந்து யார் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொன்ன உடனே விநாயகர் என்ன பண்ணிடுவார்னா, உலகத்தை சுற்றி வந்தாலும் ஒன்று தான், என்னை பெற்ற தாய் தந்தை சுற்றி வந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு விநாயகர் 3 முறை சுற்றி அந்த பழத்தை மாம்பழத்தை எடுத்து அவர் சாப்பிட்ருவார். ஆனால் முருகர் வந்து இந்த பூலோகத்தில் இந்த உலகத்தை சுற்றி வர்றதுக்காக மயில் வாகனத்தில் போய் இந்த உலகத்தவே சுற்றி வருவார். சொன்னதை கரெக்டாக செஞ்சாரா இல்லையா சொல்லுங்கள். அதை செஞ்சு முடிச்சுட்டு வந்து அந்த தாய் தந்தை சொன்ன ஞானப்பழம் கிடைக்காதனால அப்பா அம்மாவை கோவிச்சிட்டு போய் அவர் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்னு மலை மேலே போய் உட்காந்துக்கிட்டார். அப்போ சொன்ன வேலை கரெக்டாக செஞ்சதுக்கு உண்டான ஊதியம் கிடைக்காதனால முருகர் கோபம் வந்துச்சு. அப்போ அவர் கோபத்தில் ஒரு நியாயம் இருக்குல்ல. இதுதான் இது நடந்த கதை. அதே மாதிரி தான் விசாக நட்சத்திரம். அவங்க அவ்வளவு சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க, நியாயம் இருந்தால் கோவப்படுவாங்க.
அந்த விசாக நட்சத்திரக்காருக்கு பொய் வேசினா ஏன் பிடிக்காது அப்படின்னா, முருகர் பொய் பேசவே இல்லை, உண்மைக்கு கட்டுப்பட்டு தாய் தந்தை கடவுளாக நினச்சி வணங்கினார். ஆனால் அவங்க தான் மாற்றி அந்த பழம் கிடைக்காதனால தாய் தந்தையே வந்து தலை வணங்கினது முருகன்கிட்ட மட்டும்தான். இது கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஆதி காலத்தில் இந்த புராணங்களெல்லாம் மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சொல்கிறக்காகத்தான் காலங்காலமாக இந்த முருகருடைய புராணங்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு சமர்ப்பணமாகுது. நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போ விசாக நட்சத்திரக்காரர்கிட்ட பொய் பேசினா பிடிக்காது, அவர் நேர்மையாக இருப்பார், அவர்கிட்ட உண்மை இருக்குது, நம்ம சரியாக வாழணும்னு ஒரு திட்டத்தை போட்டு அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் தானே ஜாதகத்தில் ஒரு பெரிய பவர். அப்போ குடும்பத்துக்குள்ளே நம்மளுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக செய்து அதுக்குண்டான பவரை வந்து உருவாக்கக்கூடிய காலம் அந்த ஜாதகத்துக்கு உண்டு. அப்போ விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச தீர்த்தம் என்ன தெரியுங்களா? விசாக நட்சத்திரத்தில் எந்த மலர்களை போட்டு குளித்தா அவர் நல்லா இருப்பார் அப்படின்னா, முல்லைப்பூ. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்னதாக ஊசி ஊசியாக இருக்குது முல்லைப்பூ. இந்த முல்லைப்பூவை கட்டி அந்த முருகனுக்கு இந்த முல்லைப்பூவில் தான் விசாக நட்சத்திரம் குருவாக இருக்கிறனால, குருவுக்கு முல்லைப்பூவாக இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் இந்த முல்லைப்பூவை தண்ணியில் போட்டு கொஞ்சம் சந்தனம், திருநூறு, கொஞ்சம் அத்தர் ஜவ்வாதெல்லாம் போட்டு கொஞ்சம் பன்னீரெல்லாம் ஊற்றி இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் நீங்கள் குளிக்கும்போது அந்த தீர்த்தம் எடுத்து நீங்கள் தலைவலியாக ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு நறுமணமாக இருப்பீங்க அப்படின்னா பாரு. அப்போது விசாக நட்சத்திரத்துக்கு எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பார்த்தீங்களா? இந்த பவர் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கிடைக்காது. முல்லைப்பூ வந்து குரு பகவானுக்கு உகந்தது. அந்த குரு பகவானுக்கு உகந்ததுனால இதை நீங்கள் கரெக்டாக செய்தாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை நம்ம சிறப்பாக செஞ்சால் நல்லா இருப்போம் இல்லையா? அவர் பிறக்கும்போதே குரு மகாதிசையில் தான் பிறப்பார். இந்த குரு திசை முடிஞ்சு அவர் குரு ஒரு 16 வருஷ திசைனா ஒரு தாயோட கர்ப்பத்தில் ஒரு 8 வருஷம் வைங்க. அப்போ ஒரு 8 வருஷம் கர்ப்பத்தில் இருந்தால் அப்போ குரு திசை ஒரு 8 வருஷம், சனி ஒரு 19 வருஷம். அப்போது சனி ஒரு 19 ஒரு 8 27. அதுக்கடுத்து புதன் திசை ஒரு 17 வருஷம். அப்போ 27 வயசுலேயே 2 திசை கடந்துட்டா அவர் ஜாதகத்தில் பாருங்கள், பெரும்பாலும் குரு முடிஞ்சு சனி முடிஞ்சு புதன் திசையில் எல்லாரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. புதன் திசை கல்யாணம் பண்ணி சனி புதன், அப்போது குரு சனி புதன், அப்போ இந்த 3 திசைக்குள்ளேயே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருங்கன்னு. அவங்க பெரிய திசை அது. குருவே 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருஷம். நமக்கு தேவை 25 வயசுலேருந்து 30 35க்குள்ளே கல்யாணம் முடித்து அவர் லைஃப்பில் செட்டில் ஆகணும். அப்போ இந்த 3 திசை தாண்டக்குள்ளேயே கல்யாணம் நடந்திருக்கு. இப்போவே செக் பண்ணுங்க, கரெக்டாக இருக்குது.
உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். குரு திசை விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க குரு மகாதிசை முடிஞ்சு சனி கடைக்கூரில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதை விட்டால் புதன் திசையில் நிச்சயமாக கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இது இப்போ செக் பண்ணினாலும் ஆமாம் நான் புதன் திசையில் தான் கல்யாணம் பண்ணேன், நான் சனி திசையில் தான் கல்யாணம் பண்ணேன் கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த திசை வந்து அந்த விசாக நட்சத்திரக்காருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய திசை அது. அந்த திசையில் தான் அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு இவருடைய பிராப்தமான பொண்ணு அங்கே தான் இருக்குது. இந்த புதன் திசையில் அவர் என்ன பிராப்தம்னா, அவர் இந்த பூர்வ ஜென்மத்தில் வந்து எந்த மனைவி நான் கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்தணும்னு நினச்சனோ அந்த மனைவி அந்த திசை வரும்போது அவர் கண்ணில் பார்ப்பார். எத்தனையோ இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனால் வாழ்கிறது ஒரே ஒரு பெண்ணோடு தான். அந்த பெண்ணு நமக்கும் அவங்களுக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குதுங்கிறத அந்த திசை வரும்போது அந்த சம்பந்தங்கள் எல்லாம் உள்ள வரும். இதெல்லாம் மிராக்கலாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். ஒரு ஜாதகத்தில் ஒரு சயின்ஸு, அது விஞ்ஞானத்துக்கும் இந்த மனிதருடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தேகத்துக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குன்னு பாருங்கள். சூரிய ஒளி எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நம்மளோட ஒளி நம்மளோட வருது. 104 டிகிரி வெயில் அடித்தாலே நம்மளால் தாங்க முடியலைங்கிறோம். 110 டிகிரி அடித்ததுன்னா இந்த பூமி டெம்பரேச்சர் பத்தாதுன்னு சூரியனுக்கும் கூட அளவு நீளம் தெரியுதுங்கன்னு சொல்ல வரேன். நம்ம கீழே மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு அளவான வெயில் அடித்தா இந்த உடம்பு தாங்குங்கிறதையும் கூட இயற்கைக்கு தெரிஞ்சு அளவான டிகிரியில் தான் அந்த வெயிலும் கூட வந்து போகுதான். அப்போ அந்த வெயிலும் கூட நம்ம மேலே படும்போது அந்த இறையாற்றல் நம்மளுக்கு வேலை செய்யுது. அப்போ விஞ்ஞானத்துக்கும் நம்ம உடம்புல இருக்கிற தேகத்துக்கும் அப்போ இங்கே மேலே இருக்கிற 9 கிரகத்துக்கு நம்ம 9 துவாரத்துக்குள்ளே அது போய் கரெக்டாக செட்டாகி நம்மளை ஏதோ ஒரு ஒளி நிறைவோ குறைவோ ஏதோ ஒன்று செய்தது. அப்போ இதெல்லாம் பிரபஞ்ச ரகசியம் தானே. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த முல்லைப்பூ தீர்த்தத்தில் குளிங்க, காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, பூமாதேவியை தொட்டு கும்பிடுங்க, இரவில் சந்திர நமஸ்காரம் செஞ்சுட்டு படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் உலகத்துக்கு எழுதியிருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம் இது. A4 size, மிகப்பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்திட்டுருக்கு. எல்லாரும் ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பேப்பர் எடுத்து படித்தா நம்மளுக்கு ஒரு அர்த்தம் புரியும். எல்லாம் வாங்கி படித்தவங்க அத்தனை பேர் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதுபோல் அந்த புத்தகம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 2 நாள் உங்கள் கையில் கிடச்சிரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிட அலுவலகம் சென்னையில் இருக்குது. வடபழனி முருகன் கோயில் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகத்தில் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் தெரிஞ்சு வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.